நான் உங்கள் ராஜ். நம்ம எங்கே போயிருக்கோம்னா கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறைக்கு போட்டில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம அரவிந்த் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கூட இருக்காங்க. பாருங்க, போட் ஃபுல்லாக இருக்குது. போட் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்க, நம்ம கரெக்டாக ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கோம். பாருங்க, கடலில் இப்போ போட் கிளம்பிடுச்சு. இப்போ ரைடு நேராக இப்போ நான் விவேகானந்தர் பாறை வரைக்கும் இந்த வீடியோ கவர் பண்ணுறேன் பாருங்கள். டிக்கெட்டு 100 ரூபா தான் ஒரு ஆளுக்கு. தாராளமாக வந்து பாருங்கள். எந்த நேரத்தில் வாழ்க்கையில் எதை இழப்பீங்கன்னு யாருக்கும் தெரியாது. வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம தளபதி பாருங்க, கை காட்டுங்க தலை ராஜு. இப்போ பாருங்க, ஆப்போசிட்டில் ஒரு போட்டு வருது பாருங்க. பாருங்க, ஒரு போட்டு ஆப்போசிட்டில் வருது பார்த்தீங்களா? விவேகானந்தா அந்த போட்டு பேர். அதுவும் எங்கேயும் இல்லை, அந்த மண்டபத்துலேருந்து ஆளுங்களை இறக்கி விட்டு அடுத்தடுத்து வருது. இங்கேருந்து மக்கள் போயிட்டுருக்காங்களே, அங்கேருந்து வரல. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ரைடு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப வீடியோலாம் அதிகமாக போட மாட்டேன். முக்கியமான ஃபங்க்ஷன்ஸு, முக்கியமான இடம் இது. இந்த இடத்துல தான் வந்து விவேகானந்தருக்கு வந்து இறைவனோட அருள் பெற்று இந்த பாறை மேலே அமர்ந்து தியானம் பண்ணார். பண்ணி இறைவனோட அருள் பெற்று இந்து மதத்தின் ஒரு மிகப்பெரிய தலைவராக மாறினார். சிகாகோவில் நடந்த உலக மதங்களின் மாநாட்டில் இந்து மதத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை எடுத்து கொடுத்தது இந்த விவேகானந்தர் தான். அவர் தியானம் பண்ண இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அவர் தரிசிப்போம். பாருங்க பாருங்க, வந்துட்டோம். இப்போ வந்து கண்ணாடி பாலம் வேலை நடக்குது. அதுக்காக இந்த கிரெயின்லாம் இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. இங்கே தான் கண்ணாடி பாலம் வருது. விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிற கண்ணாடி பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. அப்படியே இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுற பாருங்கள். இது வந்து முட்டப்பதி திருப்பதின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியில் ஃபேமஸான பெருமாள் கோவில். இங்கே இது சர்ச்சு. சர்ச்சுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் கோவில் தெரியும். முட்டப்பதி பெருமாள் கோவில் நேராக தெரியுது பாருங்கள். லைட்டாக தான் தெரியும் நம்ம கேமராவில். அவ்வளோதான் வந்துடுச்சு. நம்ம உள்ளே போக போகிறோம், பார்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்க. எல்லாரும் கிளம்பியாச்சு. இது ஸ்பெஷலிஸ்ட்டு,
சீஃப் கெஸ்ட்
சீஃப் கெஸ்ட்டு பாருங்க.
அப்படி சொல்லு.
ஹிந்திக்காரங்கெல்லாம் உள்ளே உட்கார வச்சு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு இட்டுன்னு வரானுங்க.
ஹிந்திக்காரங்க சீஃப் கெஸ்ட் அமௌண்ட் அதிகம் கொஞ்சம் அவங்களுக்கு.
போட்டை அசிங்கப்படுத்துறானுங்க.
स्पेशल होकर रखेंगे सोफा के मैडम सोफा ना।
வெற்றிகரமாக வந்துட்டோம். இது பாருங்க, இதான் கண்ணாடி பாலம். நம்ம ஒரு 6 மந்த்தில் இந்த வேலை முடிஞ்சிருந்துருக்காங்க. இந்த பாலம் ஜாயின் பண்ணால் தான் நம்ம அந்தாண்ட திருவள்ளுவர் சிலைக்கு போக முடியும். இங்கே பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் திருவள்ளுவர் சிலை.
மோடி வந்து வெடி போட்டு போனாரு.
ஆமாம், மோடி வந்திருந்தாரு. இது பாருங்க, கொடி பறக்குது. வாங்க விவேகானந்தர் பாறை.
எங்க?